நாட்டுப்புற இசையில் கத்தோலிக்க திருப்பலி பாடல். இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபம். எல்லா இடத்திலேயும் இருக்கும் சாமி, இன்று எங்களோட மத்தியிலும் வரணும் சாமி. எல்லா இடத்திலேயும் இருக்கும் சாமி, இன்று எங்களோட மத்தியிலும் வரணும் சாமி. உமது சித்தம் மண்ணுல வரவே வேணும், உமது பேரு எங்குமே புகழப்படணும். தன்னானே தான நன்னே தன்னானே, தன்னானே தான நன்னே தன்னானே, தன்னானே தான நன்னே தன்னானே, தன்னானே தான நன்னே தன்னானே. தினமும் திங்க சோறு தரணும், உடுத்தி கொள்ள துணியும் தரணும். தினமும் திங்க சோறு தரணும், உடுத்தி கொள்ள துணியும் தரணும். சோதனை வேளையில் அருகில் இருந்து காப்பாத்த வேணும் நல்ல சாமி. சோதனை வேளையில் அருகில் இருந்து காப்பாத்த வேணும் நல்ல சாமி. தன்னானே தான நன்னே தன்னானே, தன்னானே தான நன்னே தன்னானே, தன்னானே தான நன்னே தன்னானே, தன்னானே தான நன்னே தன்னானே. மத்தவங்க குற்றங்களை நாங்களும் மன்னிப்பத நீ கூட பார்க்கணும். மத்தவங்க குற்றங்களை நாங்களும் மன்னிப்பத நீ கூட பார்க்கணும். எங்களோட பாவங்களை இரக்கம் வச்சு மன்னிக்க வேணும் நல்ல சாமி. எங்களோட பாவங்களை இரக்கம் வச்சு மன்னிக்க வேணும் நல்ல சாமி. தன்னானே தான நன்னே தன்னானே, தன்னானே தான நன்னே தன்னானே, தன்னானே தான நன்னே தன்னானே.
தன்னானே தான நன்னே தன்னானே. சமத்துவத்தை நாங்க நில நாட்டணும். எங்க மொழியை எங்களுக்கு தரணும். சமத்துவத்தை நாங்க நில நாட்டணும். எங்க மொழியை எங்களுக்கு தரணும். உழைக்க எமக்கு மன உறுதி தரணும் சாமி. நீ கூட இருந்து சக்தி தரணும் சாமி. உழைக்க எமக்கு மன உறுதி தரணும் சாமி. நீ கூட இருந்து சக்தி தரணும் சாமி. தன்னானே தான நன்னே தன்னானே. தன்னானே தான நன்னே தன்னானே. தன்னானே தான நன்னே தன்னானே. தன்னானே தான நன்னே தன்னானே.